Praise the Lord. கர்த்தருக்குள்ளாக உங்களை வாழ்த்துகிறோம். பெண்கள் வேதாகம ஜீவப்பம் அந்த வரிசையில இந்த நாள்ல மரியாளை குறித்து பார்க்க போறோம். இதை பிரசன்ட் பண்ற ஜீவாப்பம் மினிஸ்ட்ரிஸ் அந்த ஊழியத்தை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. எல்லா சகோதரிகளும் கர்த்தருக்கு பணி செய்யும்படியாக அவர்கள் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இந்த மினிஸ்ட்ரியை நடத்துறாங்க. நம்ம எல்லாரும் அந்த மினிஸ்ட்ரிக்காக ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல நம்ம எடுத்துக்கொண்ட அவர்கள் கொடுத்த தலைப்பு என்னன்னா மரியாள். மரியாள்னு நம்ம சொன்னோம்னா நிறைய மரியாள்கள் உண்டு புதிய ஏற்பாட்டில. இவங்க அழகா சார்ட் அவுட் பண்ணி பழைய ஏற்பாட்டு பெண்கள், புதிய ஏற்பாட்டு பெண்கள் அப்படின்ட்டு அவங்க வந்து போஸ்ட் பண்றாங்க. அந்த வரிசையில புதிய ஏற்பாட்டுல வர மரியாள். இந்த மரியாள் வந்து நிறைய இருக்காங்க. இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார், அப்புறம் பெத்தானியா மரியாள், அதுக்கப்புறம் யோவன்னா மரியாள், அப்படியே சொல்லிட்டே போலாம். ஆனா நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச மரியாள் யாருன்னு கேட்டீங்கன்னா இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார் ஒருத்தவங்க இல்லையா? அடுத்த மரியாள் ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஞாபகம் வருது யாரு? லாசருவோட சகோதரி இல்லையா? லாசருவோட சகோதரி மரியாள் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நலதத்தை வந்து ஆண்டவருடைய தலையில ஊத்துனாங்க. இன்னொரு ஒரு ஸ்திரீயும் அவங்க பாதத்துல ஊத்துனாங்களே. இந்த ரெண்டு மரியாள்களுக்கும் எல்லாருக்கும் எப்பொழுதுமே வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும். சோ அதை முதல்ல நம்ம வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த பெத்தானியாவில இருக்கிற மரியாள் யாருன்னா லாசருவினுடைய சகோதரி. அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த லெப்பர் இது குஷ்ரோகி இருக்கான் இல்லையா, சீமோன், ரெண்டு பேரோட சீமோன் தான், அதனாலதான் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. இந்த சீமோன் குஷ்டரோகியா இருக்கிறான். அந்த வீட்டுல நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன்ல ஆண்டவர் இருக்கும் பொழுது இந்த அம்மா வந்து பஸ்கா பண்டிகைக்கு முன்னால ஆண்டவருடைய தலையில அனாயிண்ட் பண்றாங்க இல்லையா? அவங்க தலையில தவிழ்த்தும் போது எல்லாரும் நினைக்கிறாங்க சீஷர்கள்லாம், என்ன இவங்க இந்த வேலையை பண்றாங்களே. இதை நம்ம எதுல பார்க்கலாம்னாக்கா, நீங்க மார்க்ல பார்க்கலாம், மார்க்கு மத்தேயு மத்தேயு இருபத்தாறுல பார்க்கலாம், மார்க் பதினாலுல பார்க்கலாம், யோவான் பன்னெண்டாம் அதிகாரத்துல இந்த சம்பவத்தை பார்க்கலாம். அப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஏன் இப்படி வீணடிக்கிறேன்னு. அதுக்கு இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவன் நற்காரியத்தை செய்தாள் அப்படின்னு. இல்ல வருவோம் திருப்பி இந்த பாட்டுக்கு. அடுத்த மரியாள் வந்து அவங்க அவங்க என்னன்னா கலீலே அந்த ஊர்ல இருக்கிற பரிசேயன் சைமன், அதாவது சீமோன் வந்து ஒரு பரிசேயனா இருக்கிறான். அவனுடைய வீட்டுல ஆண்டவர் பந்தி இருக்கும் பொழுது அப்போ ஒரு பாவமுள்ள ஸ்திரீ அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம இவங்க வந்து பாவம் இல்லாதவங்க, அவங்க வந்து பாவமுள்ள ஸ்திரீ பாதத்தை வந்து நினைச்சு தன் தலைமயிரால் தொடச்சி அழுது முத்தமிடுறாங்களே, அதையும் வந்து எல்லாம் என்ன செய்யறாங்க, ஏன் இவர் இந்த மாதிரி செய்யறாரு, பாவமுள்ள ஸ்திரீ தன்னை தொடுறாங்களே அப்படின்னு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள இதுதான் வித்தியாசம். நம்ம ஒண்ணும் நினைக்க கூடாது. அவங்க தலையில ஊத்தி பெத்தானியா மரியாள் பண்ணது கர்த்தர் அடக்கம் பண்ண போகிறார், அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழ போகிறார், ஜீவனோடு எழ போகிறார்ன்றதுக்கு அடையாளமா அவங்க பண்ண காரியமா.
இவங்க வந்து கர்த்தருடைய பாதத்துல விழுந்து ஏன் அழுதாங்கன்னா ஒரு பாவ உணர்ச்சி. கர்த்தருடைய பாதம்னாலே ஒரு பாவ உணர்ச்சி தான் இல்லையா? நம்மளுக்கு பாதத்துல போய் விழுந்துட்டாலே ஒரு பாவ உணர்ச்சி கொண்டவர்களாக தான் நம்ம இருப்போம். அப்போ வந்து இவங்களுடைய இது என்னன்ற வேத வல்லுநர்கள் சொல்றாங்கன்னா, பாவத்தை மன்னிக்க தெய்வகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பது இந்த இந்த மரியாள் காமிச்சது. பாவம் உள்ள ஸ்திரீ மரியாள் அவங்க காமிச்சது. அதனால இந்த நாள்ல இருந்து நம்ம இந்த ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம்னு சொல்றோம். இப்போ பெத்தானியா மரியாள் போறோம். பெத்தானியா மரியாளும் அவளுக்கு ஒரு சகோதரி உண்டு, மார்த்தாள் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் தெரியும், சிறு வயது கொண்டு படிக்கிறோம். அந்த மரியாளை குறித்து நீங்க வந்து லூக்கால படிக்கலாம். லூக்கா ஏழாம் அதிகாரத்துல படிக்கலாம். ஓகேவா? நீங்க வந்து இந்த மரியாளை பார்த்தா நீங்க மார்த்தாள், மரியாள், லாசரு. அப்ப வந்து லாசரு வந்து மரித்து உயிரோட எழுந்து அவன் வந்து அந்த ஃபங்க்ஷன்ல இருக்கிறான். அவன் உயிரோட இருக்கிறான். அவரு சாட்சியுள்ள ஜீவியமா இருக்குது இல்ல அவங்களுக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அடிக்கடி மரியாள், மார்த்தாள் இவங்க மூணு பேர் வீட்டு வீட்டுக்கு, இந்த சகோதரர் வீட்டுக்கு போ அடிக்கடி சென்றிருக்கிறார். அடிக்கடி ஆண்டவர் செல்ல காரணம் என்ன? அவர்கள் வந்து அவரை ஏற்றுக்கொண்டார்கள், இயேசு கிறிஸ்துவை அக்செப்ட் பண்ணிக்கினாங்க, அவர் பேசுகிறதை உட்கொண்டாங்க இல்ல, அவரு அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற அவர்கள் ஆசையா இருந்தாங்க. ஆனா அதுலயும் வந்து மார்த்தாள் வந்து வேலைகளில இருந்தா. ஆனா மரியாள் என்ன பண்ணாங்க? தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்குன்னு ஆண்டவர் சொல்றாரு. அவங்க பாதத்துல இயேசு கிறிஸ்து வந்தவொடனே ஓடி போய் பாதத்துல உட்காந்துப்பாங்க. அப்போ எடுபடாத பங்கு. இந்த உலகத்துல நம்மளை விட்டு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, நம்மளுடைய இதெல்லாம் ஆஸ்தி அது இது எல்லாத்தையும் கொள்ளடிக்கிறாங்க. கொள்ளடிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாத்தையும் கொள்ளடிக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற வேத ஞானம், தேவனுடைய அன்பு, நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு போறக்கூடிய அந்த பலத்தை யாராவது கொள்ளடிக்க முடியுமா? ஆண்டவர் சொல்லுகிற நித்திய ராஜ்யத்துக்கு போறக்கூடிய அந்த பலத்தை யாராவது கொள்ளடிக்க முடியுமா? ஆண்டவர் சொல்லுகிறது நம்மளை விட்டு எடுபடாத பங்கு, நம்மளுடைய கடைசி பரியந்தம், கடைசி மூச்சு பரியந்தம் இந்த மரியாளை போல நம்ம நம்மளை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கை தெரிந்து கொள்ளணும். அது நித்தியத்துல நம்மளை சேர்ப்போம். நல்ல பங்கு என்பது என்ன? வேத வாக்கியங்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். வானமும் பூமியும் ஒழிந்து போயிடும், ஆனா கர்த்தருடைய வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது ஜீவன் உள்ளது இல்லையா? இந்த வார்த்தை தானே இயேசு கிறிஸ்து. அப்ப அது எப்படி ஒழிந்து போயிடும்? எல்லா நற்குணங்களும் படைத்த இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தை அதை நம்ம உட்கொள்ளும் பொழுது நம்ம நித்திய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களா இருப்போம் இல்லையா? மரியாளை போல, மரியாளுக்கு ஒரு ப்ராஃபஸி வந்தது பாருங்க, ஆண்டவர் அடக்கம் பண்ணப்பட போகிறார்ன்ட்டு. மார்த்தாள் தான் நீர் இருந்தால் என் சகோதரன் வந்து மரித்திருக்க மாட்டான் அப்படின்லாம் அவிசுவாசமா பேசினான். ஆனா மரியாள் வந்து அப்படிலாம் பேசாதவங்களா இருந்தாங்க இல்லையா? அப்ப நம்ம நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும் போது எப்படி இருக்கணும்? மரியாளை போல இருப்போம். இந்த உலகத்து கவலைகள் எல்லாவற்றையும் நம்ம இந்த நல்ல பங்குனால ஜெயிக்கிறவர்களா இருப்போம்னு சொல்றேன். நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மரியாளை போல இந்த நாள்ல நம்ம ஸ்திரீகள் எல்லாரும் அதிகாலை வேளையில கர்த்தருடைய வேதத்தை தியானித்து, நல்ல பங்கு அதுதான். ஜஸ்ட் படிச்சுட்டு போறது எப்படின்னா அது வந்து பதற போல அடிச்சுன்னு போயிடும். அப்ப நல்ல பங்குனா பொன்னை போல புடமிட்டு எடுத்து கொள்ளப்படுகிறது. அப்படி பொன்னாக விளங்கும்படியா அந்த வார்த்தைகளை நம்ம இருதயத்துல பதித்துக்கணுமா, அது ஒரு நல்ல பங்காக என்ன செய்யும், தேவனுக்கும் நம்மளுக்கும் ஒரு டைட் கம்யூனியன் கனெக்ஷனை கொடுக்கும். அப்ப அந்த நல்ல பங்கு எவ்வளவு நன்மைகளை செய்தல. இந்த நாள்ல நம்ம தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை மரியாள் தெரிந்து கொண்டது போல நம்ம தெரிந்து கொள்வோமா? அதிகாலை வேளையிலே வேதத்தை எடுத்து படிப்போம், அதை தியானிப்போம். கர்த்தர் அந்த வார்த்தையின் மூலம் நம்மளோடு இடைப்படுவார். நம் கூட இடைப்படுகிற தேவன் அதை மற்றவர்களை பறைசாற்றி ஆத்துமாக்களை நித்திய ராஜ்யத்திற்கு சேர்க்கும்படியான ஒரு நல்ல தருணத்தை கொடுப்பார் இல்லையா? அதனால இந்த நாள்ல நம்ம மரியாளை போல நல்ல பங்காகிய இந்த பொக்கிஷத்தை, இந்த போஜனத்தை உட்கொண்டு வாழ்வோம்னு சொல்றேன். இந்த வந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, கர்த்தருடைய வேதத்தை, இந்த வேத பகுதியை பறைசாற்றும்படியா சான்ஸ் கொடுத்த சகோதரி சிசிலா அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். கர்த்தர் அவர்களையும் அவர் மினிஸ்ட்ரி, அவர்கள் குடும்பத்தார், இதுல பங்கு பெறுகிற அத்தனை சகோதரிகளும் கர்த்தர் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.